உங்களுக்கு தெரியும், அம்மா அவர்கள் காலத்தில் அவங்க முதலமைச்சராக இருந்த போதும் சரி, எதிர்கட்சி தலைவராக இருந்த போதும் சரி, ஆண்டுக்கு ஒரு முறை அம்மா எப்பெல்லாம் பசும்பொன் வர்றாங்களோ அப்போ அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் அங்கே இருக்கின்ற பாதுகாப்பை எல்லாம் பார்வையிட எஸ்எஸ்ஜி எல்லாம் தாண்டி கட்சி சார்பாக அவர் வந்து ஒரு சீஃபாக அங்கே வருவார். அதுபோல் உங்களுக்கு தெரியும், அம்மாவுடைய தேர்தல் சுற்றுப்பயணமாக இருக்கட்டும், எந்த மாவட்டத்தில் மீட்டிங் இருந்தாலும் அங்கே பம்பரம் போல் முன்னாடி போய் அந்த நிகழ்ச்சிகளை பார்வையிடுவார். எனக்கு தெரிஞ்ச வரை நாங்கள் ஆண்டிப்பட்டி பை எலெக்ஷன் அப்பெல்லாம் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராம் எல்லாம் என்னதான் அங்கே வந்து மூத்த நிர்வாகிகள் இருந்து திறம்பட செய்திருந்தாலும் அவர் வந்து பார்த்துட்டு அதெல்லாம் ஓகே பண்ண பிறகு தான் அம்மா அவர்களே அந்த நிகழ்ச்சிகளுக்கு ஒப்புதல் கொடுப்பாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டிப்பட்டி இடைத்தேர்தல் அப்போ அம்மா அவர்கள் அவரை கூப்பிட்டு, அப்பொழுது மாவட்ட செயலாளர் இருந்த தங்கத்தமிழ்ச்செல்வனும் நானும், அவர்கள் ரெண்டு பேரும் இளைஞர்கள், அவர்கள் வந்து ஆர்வத்தில் என்ன பல இடங்களுக்கு வரணும்லாம் அவர்கள் நிகழ்ச்சிகளை வச்சிருக்காங்க, அதனால் நீங்கள் போய் பார்த்து எல்லா இடங்களுக்கும் நான் போக முடியுமா அந்த மூன்று நாட்களில் நான்கு நாட்கள்னு சொல்லி அவர் வந்து பார்வையிட்ட பிறகு தான் ஓகே பண்ணாங்க. எதனால் இதை சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான கழகத்தில் எல்லா நிகழ்ச்சிகளிலும் முன்னணி முன்னணியிலிருந்து அம்மாவுடைய பாதுகாப்பையும் அம்மா அவர்கள் நிகழ்ச்சிக்கு வரணும்னா அது செங்கோட்டையன் வந்து ஓகே பண்ணது தான் நடக்குங்கிற அளவுக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தவரை அவரை கட்சியை விட்டு நீக்குகின்ற தகுதியே பழனிசாமிக்கு இல்லை. அதான் நான் ஹோட்டலை விட்டு வர்றப்ப ஒரு தொலைக்காட்சி நண்பர் கேட்டப்ப அதான் சொன்னேன்.